தொடர் கனமழையால் தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள பாளையம் பகுதியில் வயல்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தொடர் கனமழையால் பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய வயல்வெளிகள் கடும் சேதத்தை சந்தித்திருக்கின்றன. தொடர் கனமழையால் பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய வயல்வெளிகள் கடும் சேதமடைந்திருக்கின்றன. தருமபுரி மாவட்டம் பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர் கனமழையால் தருமபுரி மாவட்டம் பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய வயல்வெளிகள் கடும் சேதமடைந்திருக்கின்றன. இதனால் விவசாயிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். தொடர் கனமழையால் பாளையம் பகுதியில் வயல்வெளிகள் கடும் சேதத்தை சந்தித்திருக்கின்றன. தருமபுரி மாவட்டம் பாளையம் பகுதியில் தொடர் கனமழையால் வயல்வெளிகள் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அங்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் தரைப்பாலமும் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். தொடர் கனமழையால் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையம் பகுதிகளில் இருக்கக்கூடிய வயல்வெளிகள் கடும் சேதத்தை சந்தித்திருப்பதால் விவசாயிகள் கடும் அவதியடைந்து வந்திருக்கின்றனர். தொடர் கனமழையால் பாளையம் பகுதியில் வயல்வெளிகள் கடும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. கடும் சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய பயிர்கள் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். தருமபுரி மாவட்டம் பாளையம் பகுதியில் தொடர் கனமழையால் வயல்வெளிகள் கடும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய பயிர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். எத்தனை ஏக்கர் பரப்பளவிலான விளைநிலங்கள் இத்தகைய பாதிப்பை அங்கு பாளையம் பகுதியில் சந்தித்திருக்கிறது? மேலும் அங்கு தரைப்பாலம் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இதனுடைய பின்னணி என்ன? இதை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகள் அங்கு முன்னெடுக்கப்பட்டதா? விரிவான விவரம்.
நிச்சயமாக தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பாளையம் பகுதியில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கனமழை பெய்தது. குறிப்பாக தீர்த்தமலை, மாம்பட்டி, பாளையம், வீரப்பநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு சுற்று வட்டார கிராம பகுதிகளில் பலத்த கனமழை பெய்தன. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அதிக அளவு கனமழை பெய்த இடமாகவும் இந்த பகுதிகள் கருதப்பட்டன. இந்த நிலையில் சுற்றுவட்டார பகுதியில் பெய்த கனமழையால் மலைப்பகுதியில் இருந்து காட்டாற்று வெள்ளம் உருவாகி அடித்து வரப்பட்ட மொத்த வெள்ளமும் தீர்த்தமலை மற்றும் பாளையம் பகுதிகளில் வழியாக வெளியேறியது. இந்த மழை வெள்ளமானது தீர்த்தமலை பகுதியில் உள்ள மக்களின் பயத்தையும் ஆபத்தையும் உணர வைத்துள்ளது. அதேபோல் பாளையம் பகுதியை சேர்ந்த விவசாய நிலங்களில் புகுந்த மழை நீரால் வயல்களே தெரியாத அளவிற்கு வயல்களை மூழ்கும்படி காட்டாற்று வெள்ளம் சென்றுள்ள காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதன் விளைவாக மஞ்சள், நெல், வயல் மற்றும் கரும்பு உள்ளிட்ட பயிர்கள் சேதம் அடைந்துள்ளது. குறிப்பாக காட்டாற்று வெள்ளத்தில் வேகத்தால் வயல்களின் வரப்புகள் சேதமடைந்து ஆங்காங்கே கரடு முரடான கற்களும் மணலும் குவியல்களாக உள்ளது. இதனால் அந்த பகுதியில் விவசாயிகள் படும் துயரம் அடைந்துள்ளனர். இந்த இழப்பு எங்களுக்கு ஈடில்லா இழப்பு என விவசாயிகள் தெரிவிக்கும் பொழுது பல ரூபாய்கள் கண்களை பெற்று விவசாயிகளை செய்து வரும் நிலையில் காட்டாற்று வெள்ளம் தங்களின் விவசாய நிலங்களுக்கு புகுந்துள்ளது. ஆங்காங்கே ஏற்பட்ட சேதங்கள் நிவாரணத் தொகையை வழங்கினாலும் ஈடு செய்ய முடியாது என்றும் மீண்டும் சேதமடைந்த வரப்புகளை சரி செய்யவும் வயல்களில் உள்ள மணல்களில் குயில் குயிலாக இருப்பதை அப்புறப்படுத்துவதற்கு மீண்டும் விவசாயம் செய்ய அளவிற்கு நிலங்களை தயார் படுத்துவதற்கும் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகும் என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். இந்த சீரழிவு குறித்து மேலும் தெரிவிக்கும் விவசாயிகள் இதற்கு காரணமே சரியான முறையில் கால்வாய்கள் அகலப்படுத்தி தூர் வாராததாலும் நீரோடைகள் ஆக்கிரமிப்பு செய்வதையும் அப்புறப்படுத்தாமல் இருப்பது, குறிப்பாக பருவமழை காலத்திற்கு முன்பாகவே இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருந்தால் தங்களது இது போன்ற நிலை ஏற்பட்டிருப்பதாக இருக்காது எனவும் இனிவரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகளை நடைபெறாமல் இருக்க அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கையை விடுத்து வருகின்றனர் பாதிக்கப்பட்ட விவசாயிகள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.
நேற்றுக்கு பேஞ்ச மழையில 17.5 சென்டிமீட்டர் எங்க ஏரியாவில் மட்டும் பேஞ்ச மழை. இது வந்துட்டு பெரும் வெள்ளம். இது வந்துட்டு தீர்த்தமலையினுடைய அடிவாரத்துல இருந்து மீனத்து கொடிக்கால் அப்படின்ற ஒரு கொடிக்காலுக்கு பக்கத்துல என்னோட நிலம் இருக்குது. இதனுடைய வெள்ளம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அனைத்து நிலத்திலையும் வந்துட்டு உள்ள போயிட்டு மொத்த பயிரையும் சேதப்படுத்தி இருக்குது. அதனுடைய சேதம் வந்துட்டு பெரும் சேதமா இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த கொடிக்காலை வந்துட்டு எல்லாமே ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி எங்களுக்கு வந்துட்டு ஆக்கிரமிப்பை அகற்றி கரையை ரெண்டு உயர்த்தி கொடுத்துட்டாவே எங்களுக்கு அந்த வெள்ளம் வந்துட்டு எங்க காட்டுல தூராம போகும். அது உள்ள போனதுனால ஒரு 500 ஏக்கருக்கு பக்கம் இந்த விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே அதனுடைய மதிப்பீடு வந்துட்டு எவ்வளவு அப்படின்னு என்னால கணிக்க முடியல. ஆனா அவ்வளவு இழப்பு இருக்குது. இதுதான் எங்களுடைய நிலைமை. இதுக்கு அரசுக்கு என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஓடையை வந்துட்டு ஆக்கிரமிப்பு அகற்றி அதை தூர்வாரி இன்னும் 2 சிக்கிடாம அமைச்சு எங்களுக்கு வந்துட்டு ஓடையே ஓடையாவே கொடுத்துருங்க அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. வேறெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்துட்டு வருஷ வருஷம் இதே ப்ராப்ளம் தான்.
நிலம் வந்து எனக்கு வந்து 8 ஏக்கர் நிலம் இருக்குது. 8 ஏக்கரில் 4 ஏக்கரில் வந்து ஓடை என் நிலத்தை சுற்றி ஓடை போகிறதுனால ஓடையில் வர தண்ணி வந்து நேரடியாக என் நிலத்தில் வழி நுழைஞ்சி மெயின் ரோடை வந்து கிராஸ் ஆகுது. அந்த மெயின் ரோடு கிராஸ் ஆகும்போது நேற்று பெய்த மழையில் ஒருத்தர் அடித்துட்டும் போயிடுச்சு. என்னுடைய நிலத்தில் வந்து வரப்புகள், கரும்பு, மஞ்சள், நெல் வயல்கள் இதெல்லாம் ரொம்ப சேதம் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பெஞ்ச மழையிலையும் வந்து சேதம் ஏற்படுத்துறதுனால நான் வந்து அரசு இடத்துல வந்து 2 வருஷமா போராட்டி இது பண்ணிட்டு கேட்டு இருக்கிறேன். எனக்கு முன்னாடி பெஞ்ச மழையில ஒரு 5 லட்ச ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ வந்து நாங்கள் வந்து சரியான முறையில் வந்து இது பண்ணி கேட்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ சூழ்நிலையில வந்து இந்த ஓடையை தூர்வார சொல்லி நாங்கள் உயர்நீதிமன்றத்திலையும் மனுவாக இது பண்ணி கொடுத்துருக்கோம். உயர்நீதிமன்றம் தலையிட்டு அளவீடு எல்லாம் செஞ்சுருக்குது. ஓடை கரைகளை உயர்த்தாத காரணத்தினாலையும் ஓடை தூர்வாராத காரணத்தினாலையும் இப்போ காற்று வெள்ளம் வந்து என்னுடைய நிலத்து வழியாக தான் ஃபுல்லாகவே எல்லாம் நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்சதுனால இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து சேதம் ஏற்பட்டிருக்குது. இந்த சேதத்தை என்னால் இப்போ ஈடு செய்ய முடியுமான்றது எனக்கு ரொம்ப பேரிழப்பாக இருக்குது. மீண்டும் விவசாயத்தை நாம் முதல் வைக்கணும் போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இந்த அரசு இதை தலையிட்டு இந்த வர ஓடையினுடைய ஓடை அகலம் ஆழப்படுத்தி கரைகளை உயர்த்தி இது பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். என்னுடைய நஷ்ட ஈடையும் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம், அரசை கேட்குறோம்.